Hi friends, welcome to Rajini Arumugam. கூலி படத்தில் நாகார்ஜுனா நடிக்கிறது பற்றி சன் பிக்சர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. மேலும் கூலி படத்தில் நடிக்கிறது பற்றி நாகார்ஜுனா பேசியிருக்கிறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம Rajini Arumugam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நாகார்ஜுனா கூலி படத்தை பற்றி பேசும்போது லோகேஷை பற்றி பேசியிருக்கிறாரு. கைதி படத்துல இருந்தே உங்களுடன் பணியாற்றணும்னு விரும்பியிருந்தேன். அதற்கான நேரமா கூலி படத்துல என்னை இணைத்ததற்கு நன்றி லோகி. நாம் ஒன்றாக பயணிக்க ஆர்வமாக இருக்கிறேன். மேலும் தலைவரோடு நடிக்க ரொம்ப ஆர்வ ஆர்வமாக ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தலைவர் மேலே வந்து ரொம்ப மரியாதையோடு இருப்பவர். தலைவரும் நாகார்ஜுனும் நீண்ட கால நண்பர்கள். மேலும் இதுல ஒவ்வொரு கேரக்டர் வந்து வெளியிடும்போது அந்த கேரக்டருடைய பெயர்கள் வந்து ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. தங்கமகன் படத்தில் வரும் டிஸ்கோ பாடலில் முதல் எழுத்தில் தயா, மூணாவது எழுத்து சைமன். ஸோ ஐசிஓ இந்த எழுத்துல மிச்சம் இருக்கு. இந்த எழுத்துக்கு என்ன மாதிரி கேரக்டர் பெயரை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. சி என்பது குழியாக இருக்குமோ? அப்படித்தான் வந்து டிஸ்கோ என்ற எழுத்தின் கேரக்டரை ஒவ்வொன்றாக வெளியிட்டு வருகிறார்கள் சன் பிக்சர்ஸ். ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரி அடுத்தடுத்த அப்டேட் கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.